வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி கொண்டிருக்கும் ஒரு நிறுவனம், ஈஷ் பேர் கொண்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய சர்ச்சைகளை சிக்கிச்சு. சமீபத்தில் கூட ஒரு சர்ச்சையில் சிக்கிச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் விஜய் பெயரை சொல்லி அதிமுகவிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இது முதல்ல இருந்தே நடத்திட்டு இருந்திருக்காங்க. விஜயை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்துருவோம், காலையில் கூட என்கிட்ட விஜய் பேசினார், இதெல்லாம் அவர் ஈஸியாக பேசுவார், ஏற்கனவே இதே மாதிரி தான் அமித்ஷா அவர்கள் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர், அதன் மூலியமாக நான் வந்து நிறையா காரியங்களை முடிச்சு கொடுப்பேன் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்காரு. இன்னொன்று, சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய புள்ளி, உங்களுக்கு தெரியும்ல, சமுதாயத்தில் மிகப்பெரிய புள்ளியாக இருந்தாலும் மனம் அப்படிங்கிறது ஒன்று. அதாவது நம்ம வந்து ஒரு கட்டுமான நிறுவனமோ இல்லை எந்த ஒரு விஷயமோ அளவுக்கு மீறி ஒருத்தருக்கு பெரிய அளவுக்கு செல்வம் சேருதுன்னா அது நல்ல வழியில் வந்திருக்காது. இப்போ இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு பெரிய முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கிட்ட, முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஒருத்தவர்கிட்ட ஆட்டையை போட்ட ஒரு நிறுவனம் தான் அது. அவர்கிட்ட இருக்க பணத்தை வாங்கி இது வரைக்கும் திருப்பி கொடுக்கல. இன்னொன்று, எதை கேட்டாலும் வந்து அமித்ஷாட்ட இப்போ தான் பேசினேன் அப்போ தான் பேசினேன்னு சொல்லி பல அதிகாரிகளை கூட இவர் மிரட்டுகிறாருன்னு இவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இன்றைக்கி த த சென்னையில் வந்து ஒரு ஒற்றை எழுத்து எழுத்து நிறுவனம் தான் கோலோச்சி கொண்டு இருக்கும். ஏன்னா அது வந்து குடும்பத்துக்கு வேண்டியப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கு இதுவும் டஃப் கொடுக்குறாங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எனக்கு ஆள் இருக்குது அப்படின்னு இவர் அள்ளி விடுற கதையினே சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு விஜயை பற்றி அதிமுகவில் கூட்டு வரேன்னு இவர் சொன்னது அரசியல் புரசலாக தெரிஞ்சு போவ, இன்னைக்கு விஜய் தரப்பு கடுமையாக கோபமாகி இந்த ஏரியா பக்கமாக வரக்கூடாது, அவருடைய தொடர்புகளெல்லாம் துண்டிச்சிருங்க அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர்கிட்ட விஜய் சொல்லியிருக்காரு. இதான் இப்போ தாவேக்கால ஒரு லேட்டஸ்ட் டாக் ஒன்று. அதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநாடு மாநாடு அப்படிங்கும்போது நம்ம வந்து திமுக முப்பெரும் மாநாடு இல்லை எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணத்தில் மக்கள் கூட்டம், அதையும் நம்ம பேசுகிறோம். திமுகவுடைய வலிமையை நம்ம அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணல. திமுகவுக்கும் ஒரு வலிமையான கூட்டணி தான். அதிமுகவும் அதனுடைய பலத்தை நிரூபித்து கொண்டே இருக்காங்க, கூட்டத்தை பார்த்தா தெரியும். அப்போ விஜய் அவர்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அவங்கள சொல்கிற பார்த்தா நம்ம சிரிப்பு தான் வருது. ஏன்னா இன்னைக்கு விஜயை பார்த்து இவங்கெல்லாம் பதறலைன்னா, இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி விஜய்கிட்ட ஆளே இல்லைன்னா அவரை கூட்டணி கூடுவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. என்னதான் அதிமுக சொல்லிட்டுங்க, அதிமுக விஜயை விஜய் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எடப்பாடி பழனிசாமி ஆங்கிள் சரிதான். அதற்காக எடப்பாடி பழனிசாமி கீழே இறங்கி போயிட்டாருலாம் இல்லை சார். அரசியலில் ஜெயிக்கணும், அவ்வளோதான். ஜெயிப்பது ஒன்று தான் குறிக்கோள். அதை விட்டு நான் அவங்ககிட்ட போ கூட மாட்டேன் இவங்களை அதெல்லாம் வந்து அந்த எப்படி பாருது ஈகோலாம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. அதனால எடப்பாடி கூப்பிடுறாரு, சீமான் அவர்கள் வாங்க, விஜய் அவர்கள் வாங்கன்ட்டு. நமக்கு பார்க்குற போது நல்லா கண்ணுக்கு தெரியுது, கண்டிப்பாக விஜய் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்போ சீமான் அவர்கள் போய் முதலமைச்சரை போய் சந்திச்சாரோ அப்போவே தெரிஞ்சு போச்சு கண்டிப்பாக அவர் அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டார்னு. அப்போ சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சரை சந்தித்தது தப்பானா மாபெரும் தவறு. கொஞ்சம் யோசனை பாருங்க. நம்ம இதை பற்றி சீமான் அவர்களை வந்து ஒரு தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்காரு, அவரை பற்றி ரொம்ப பேச வேணாம் அப்படின்ட்டு தான் நம்ம நிறையா, வேணா அவர் ஒரு கொள்கையில் இருக்காரு.
சரியோ தப்போ ஊழல்லாம் பண்ணாதவர் இது வரைக்கும் இப்போ பதவியில் இல்லை, சரி ஏதோ நல்லது பண்ணுறான்னு சொல்கிறாரு அப்படின்னு தான் அவரை பற்றி விமர்சிக்காமல் விட்டோம். ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களை போய் அவர் சந்தித்தது பல விவாதங்களை கிளப்பியிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு வருது அதுக்காக, இன்னொன்று வந்து பல ஊரில் வந்து அவர் வேட்பாளரை நிறுத்தி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ஏன்னா ஓட்டை பிரிக்கிறதுக்கு இவர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது உண்மையோ இல்லையோ இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நாம் தமிழர்கள் மத்தியிலேயே என்னங்க அவர் போயிருக்க வேணாமே அப்படி. இன்னொன்று இது மட்டும் இல்லை, பல விஷ பல தடவை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசுறது. இப்போ சி தந்தை பெரியாரை பற்றி அவர் பேசணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவர் பேசிகிட்டு இருந்தார். அதனால் ஏதோ ஓட்டு கிடைக்க போதா? பெரியாரை திட்டி ஒரு ஓட்டு அது கிடைக்குமா? அந்த ஓட்டுலாம் க இதுக்கு சங்கிகளுக்கு போக வேண்டிய ஓட்டு. இவர் ஏன் பேசுகிறாருன்னு தெரியல. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தது சர்ச்சையாச்சு. இப்படி பல சந்திப்புகள் அவருக்கு சர்ச்சையாயிட்டு இருக்கு. அதனால் மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு விஜய் அவர்கள் அவர்களை பார்த்து இன்னைக்கு எல்லா கட்சிகளும் அஞ்சுகிறது. குறிப்பாக திமுக என்ன நினைக்குது, நம்மளுடைய ஆட்டத்தை அவர் கலைச்சி விட்டுருவாரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க அஞ்சு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கூட சொல்லலாம். ஆனால் விஜயை பார்த்து பதறதுனால தான் அவருக்கு மீட்டிங்க்கு எங்கேயும் இடம் கொடுக்கல. தொடர்ச்சியாக பாருங்கள் அவருக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள். மறுபடியும் சொல்கிறேன், விஜய் அவர்கள் இவர்கள் நினைக்கிற மாதிரி எப்படிங்க அரசியல் பண்ண முடியும்? இப்போ அதிமுக பிஜேபியோட கூட்டணி போகுது, அதான் எடப்பாடி சொல்கிறாரு, நான் யார் கூட கூட்டணிக்கு போகணும் நீங்கள் ஏங்க கவலைப்படுறீங்க? கரெக்ட், அவங்க கட்சி. அதே மாதிரி விஜய் இப்படி தான் பேசணும், இப்படி தான் முடிவெடுக்கணும், மூணு நிமிஷம் பேசணும், மூணு நிமிஷம் பேசணும் தப்பு, முப்பது நிமிஷம் பேசணும்னு இவங்களே. அதே மாதிரி இந்த யூடியூப்பில் பேசுகிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய வேண்டிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது விஜய்கிட்ட நேராக சண்டைக்கான். அப்போ என்னென்னா இப்போ முதலமைச்சர் வந்து விஜய் பேசுறதுக்கு வந்து முதலமைச்சர் கூட ரியாக்ட் பண்ணாமல், ஏன்னா அவர் தகுதி இல்லையா, கனிமொழி அவர்கள் ரெண்டாம் கட்ட தலைவர் தான் பேசுவாங்க, பேச வச்சுட்டார்ல. அதையும் தாண்டி இன்னொன்று பண்ணுவாங்க, இவங்க மட்டும் விஜயை திட்டுறது இல்லாமல் யூடியூப் ஃபேஸ்புக் எல்லா இடத்துலையும் இவங்க ஆளுங்க தான் இருக்காங்க. அதை வச்சு விஜய்க்கு எதிராக ஒரு பெரிய திட்டமிட்ட ஒரு விஷயத்தை பண்ண வேண்டியது. விஜய்க்கு ஆளே இல்லை, சின்ன பசங்க ஒன்றும் நடக்காது, சின்ன பசங்க நடத்துகிறாங்களா இல்லையான்னு கேட்டால் அது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். இப்போ நம்ம எதுவும் சொல்ல முடியாது. திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சி வருங்கிறது அறுதிட்டுலாம் இப்பயே உறுதியாக கண்டிப்பாக திமுகவோ யாராவது சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கும். விஜய் மாநாடு அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய பரபரப்பு தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாநாடு கண்டிப்பாக விஜய் ஆளுங்களுக்கு ஒரு எழுச்சி தான். ஏன்னா விக்கிரவாண்டியில் அவர் பேசியது வந்து இன்னும் மறக்க முடியாத அது ஒரு பெரிய அதிர்வலைகளை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியது. ஒரு குடும்பம் சுரண்டுது, பாசிச பாஜக ரெண்டையும். இந்த அளவுக்கு விஜய் பேசுவார்னு நினைக்கல. இப்போ தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் பேசுவார். அப்போ திமுகவுடைய விஷயமாகட்டும், ஏன்னா அதிமுகவை ஏற்கனவே அவங்க டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எம்ஜிஆர்களுடைய தொண்டர்கள்லாம் எங்ககிட்ட தான் வந்துட்டாங்கன்னு ஆதவ அர்ஜுனா பேசுறது விஜய்க்கு தெரியாமல் பேசியிருக்க முடியாது. அப்போ அதிமுகவையும் டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் கடைசி நேரத்தில் வந்து எடப்பாடி பிஜேபி கழட்டி விட்டுருவார் கழட்டி விட்டுருவாருன்னு சொல்லும்போது நம்ம ஆரம்பத்துன்னு சொன்னோம், கழட்டி விட வாய்ப்பே இல்லைங்கன்னு திரும்ப சேனலில் பேட்டியில் சொன்னார் பாருங்க, பிஜேபியோட கூட்டணி தான். அது யாரை என்ன சொன்னாலும் ரொம்ப ஒரு ஒரு கிளியர் ஸ்டாண்ட். எப்பயுமே அரசை ஒரு முன் நிலையான முடிவு எடுக்கணுங்க. ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால். இப்போ நம்ம தேமுதிக பார்த்தீங்கன்னா இங்கேயும் பேசுவாங்க, அங்கேயும் பேசுவாங்க. கடைசியாக எது தோக்கிற கூட்டணி அங்கே போவாங்க. ஆனால் ராமதாஸ் ஐயா இருக்கும்போது ரெண்டு பக்கத்தையும் பேசினாலும் எது ஜெயிக்கிற கூட்டணிக்கு அது போவார். அன்புமணி இருக்கும்போது தான் தோக்கிற கூட்டணிக்கு போனார். அப்போ முடிவெடுக்க தெரியும். அரசியலில் முடிவெடுக்கிறது முக்கியம், நிதானம் முக்கியம். நீங்கள் எடுத்தங்கவுத்தன்னு பண்ணீங்கன்னா அரசியல் இருக்க முடியாது. மாநாட்டுக்கு விஜயோட பிளான் என்னவா இருக்கும்? இது வரைக்கும் தமிழ்நாடு இல்லாத அளவுக்கு கூட்டத்தை திரட்டணும். தென் வட மாவட்டம் மட்டும் இல்லை, தென் மாவட்டமும் என் கோட்டையை நிரூபிக்கணும். ஏற்கனவே நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம், கூட்டிகிட்டு வந்த கூட்டம் அது எது நீங்கள் சொன்னாலும் ஆர்கனைஸ் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத விஜய் ஏற்கனவே விக்கிரவாண்டியில் நியமிச்சு நிரூபிச்சிட்டார். அதுவும் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் நீங்கள் காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டம் நீங்கள் சொல்ல முடியாது. விஜய் எங்கே போனாலும் காசு கொடுத்த கூட்டம்னு சொல்ல முடியாது. அவருக்கு இயற்கையிலே வரும் கூட்டம். அப்போ ஏற்கனவே வந்து பிஜேபிகிட்ட போவார்னு அவர் நம்பிட்டு இருக்கும்போது, ஏன்னா ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்க கொடுத்தாங்க. அப்போ இல்லைன்னு பண்ணும்போது பிஜேபியும் அதை உற்று நோக்கும், பிஜேபியோட உளவுத்துறையும் உற்று நோக்கும், இங்கே இருக்க உட உளவுத்துறையும் உற்று நோக்கும். இவர் அடுத்து என்ன மூவ் பண்ணுறாரு, திமுக என்ன யோசிக்கும், கடைசி நேரத்தில் விஜய் ஆட்டத்தை கலைச்சிட்டா என்ன பண்ணுறது? இன்னொன்று, திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் அவர் வாங்கினா பிரச்சனை இல்லை, சிறுபான்மை ஓட்டுகள் அவர் வாங்கினா அது சிக்கல். ஏன்னா வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஆத்தூரில் சேலத்தில் பேசுகிறார், குரான் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், எந்த காலத்திலையும் பிஜேபியுடன் கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னா, தமிழ்நாட்டிலே இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணிக்கு போவாது நாம் தமிழர், அதுக்கப்புறம் யார், நம்ம விஜய், விடுதலை சிறுத்தைகள்லேருந்து எல்லாம் போயிட்டாங்க, முஸ்லீம் லீக் போலன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு சில கட்சிகள் தான். அப்போ அந்த இடத்த, அந்த இஸ்லாமிய வாக்குகளை கைப்பற்றணும்னு விஜய் நினைச்சாருன்னா அது திமுகவுக்கு ஒரு செட்பேக் தான். தொடர்ந்து யோசனை பாருங்க, எடுத்த உடனே பதினாலு சதவீதம் திமுக கிடைச்சிட்டு இருந்துச்சு. விஜய் வந்து அந்த ஆட்டத்தை கலைச்சாருன்னா திமுகவுக்கு பாதிப்பு. மறுபடியும் சொல்கிற மாநாட்டில் விஜய் பேசக்கூடியது அப்படிங்கிறது கொஞ்சம் அழுத்தமாகவும் இருக்கும், நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. இன்னொன்று, விஜய் அவர்களுடைய பேச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயோ வள வள வளன்னு பேசுகிறாருன்னு நம்ம நினைக்க தோணல. ஏன்னா டக்குன்னு பேச முடிச்சிட்டாரே. எல்லா பேச்சும் பாருங்களேன், கடைசியாக மூணு நிமிஷம் பேசுனது மட்டும்தான் விவாத பொருளாச்சு. மற்றதெல்லாம் பேசிங்கன்னா நல்ல ஸ்பீச்சுங்க, கரெக்டாக பேசுகிறாருங்க, அதை அளவெடுத்த மாதிரி பேசுகிறாரு. வீட்டில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நடிச்சுட்டு போகிறாருனாரு. நடிக்கிறதுக்கும் ஒரு திறமை வேணும்ல. எத்தனை பேர் இங்கே துண்டு சீட்டில் படிக்கிறாங்க, அதெல்லாம் பேசணும்னா. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை விஜய் அடுத்து எதிர்நோக்கி இருப்பது மாநாடு. மாநாடு முடித்தவொன்னே அடுத்தடுத்தடுத்த ஒரு சந்திப்புகள் போகும்போது தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரும்னு அவங்க நினைக்கிறாங்க. சார் நம்பிக்கை தானே சார் வாழ்க்கை. ஒவ்வொருத்தருக்கும் நம்பிக்கை இல்லை. ஸ்டாலின் நினைக்கலையா நம்ம அடுத்து வருவோம்னு நினைக்கிறேன், எடப்பாடி சொல்கிறாரு. ஆனால் விஜயை மட்டும் நீங்கள் தனிச்சு வந்து அவருக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிறது ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா சீமானுக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆதரவு இருக்குது. ஆனால் என்ன பார்க்கணும்னா, ஒருவர் வந்து வந்து விஜயகாந்த் அவர்கள் வரும்போது கூட இந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் இல்லை. ஏன்னா அப்போ வந்து ஜெயலலிதாமாவும் கலைஞர் இருந்த பெரிய ஆளுமைகள் இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. அப்போ விஜய்க்கு இயற்கையாகவும் இன்னும் கொஞ்சம் வெற்றிடம் காலியாக இருக்குன்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். வரக்கூடிய தேர்தலில் அவர் எப்படி, ஏன்னா இப்போ என்னன்னா ஓட்டு இருக்குது, அது ஓட்டு இடத்துக்கு கொண்டு வந்து ஓட்டை போட வைக்கணும். திமுக ஓரணியில் தமிழகம், உங்களுடன் ஸ்டாலின் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. பணம் கொட்டி கிடக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம், பூத்து கமிட்டின்னு அவர் பயங்கரமாக ஈடுபட்டு இருக்கார். பத்து பேர் இருக்க கட்சியான பிஜேபி கூட பூத்து கமிட்டியில் ஆள் இருக்காங்களான்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது விஜய் கட்சியில விஜய் யோசிக்கிறாரு, விஜய் வேகமாக இருக்காருன்னு நினைக்கிறாரு. ஆதவ அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியராஜ் இவங்கெல்லாம் வேகம் காட்டுறாங்க. ஆனால் களத்தில் என்ன நடக்குது அதுவும் நம்ம கேட்கணும்ல. விஜய் அவர்களை பாராட்டுறோம், நல்ல பேஸ் இருக்குது, பயங்கரமாக அவருக்கு ஒரு மாசு இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது ஓட்டா போடுறதுக்கு ஒன்று வேணா. பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார்? உங்ககிட்ட இருக்க செல்ஃபோன் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து மேடையில் அமர வச்சோன்னா என்ன சொன்னார்? ஒரு செல்ஃபோன் உங்கள் போதும், இதை வச்சு நீங்கள் பத்து பேரை சேர்த்தீங்கன்னா இவ்வளவு பேரை சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? நம்ம அன்னைக்கு மத்தியானமே ஒரு லைவ்ல போட்டோம், இது சாத்தியமே இல்லைங்க, இது இது வந்து டுபாக்கூர் வேலை, தேவையில்லாமல் ஒரு ஐடியா கொடுத்துட்ருக்காரு பிரசாந்த் கிஷோர், ஏமாத்துறாருன்னு சொன்னோமா இல்லையா? அதுக்கப்புறம் என்னாச்சு? ஒன்று வேணாம், விஜய் அவர்கள் கையெழுத்து போடுறாரு, இந்திக்கு எதிராக கையெழுத்து போட்டாரா? இந்த விஷயத்தை தெரு தெருவாக போய் தெருமுனை ஏதாவது ஒன்று பண்ணி எத்தனை கையெழுத்து வாங்கியிருக்க முடியும் டிவிகே நினைச்சா? ஏன் பண்ணலை? அதனால் விஜய் நினைக்கிறாரு, அதை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த நிர்வாகிகள் பணம் இருக்காங்கிறது ஒரு பெரிய, அவங்க அவங்கள கேட்டால் அவங்களுக்கு ஒரு பாயிரம் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். கட்சி நடத்துறது சாதாரண விஷயம், நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டோம். மாவட்ட செயலாளர்லாம் சாதாரண ஆளை போட்டிருக்கேன்னு அவரே சொல்கிறாரு. பணம் எங்கேருந்து இருக்குது? பணம் இல்லாமல் இங்கே இயங்க முடியுமா? எதுவுமே இயங்க முடியாது. திமுக நம்புவது பணத்தை தானே, பிஜேபி தொடர்ந்து நம்பிக்கொண்டிருக்கிறது பணத்தை தானே. இப்போ விஜய்க்கு ஆயிரம் சவால்கள் இருக்குது, மட்டும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் விஜய் ஒரு தவிர்க்க முடியாத சக்திங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. வரக்கூடிய தேர்தலை அது பார்க்கணும். அது மறுபடியும் சொல்கிறோம், தேர்தல் அவர் ஓட்டு விழுவுதாங்கிறதெல்லாம் தாண்டி அவர் பெரிய அளவுக்கு மக்கள் மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவார். மக்கள் அவர் பேசுறத காது கொடுத்து கேட்குறாங்க. அதுதான் திமுக பயம். எடப்பாடி பழனிசாமி பேசினா பொள்ளாச்சி மேட்ரு அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாரு. ஞானசேகரன்னா பொள்ளாச்சிங்கிறீங்க, திருபுவனம்னா சாத்தான் குளங்கிறீங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இவரை பற்றி என்ன சொல்லுவீங்க? அதனால் விஜய் ஒரு பெரிய மாஸ் கணக்கு தான் போட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறோம். அது சரியாக வருமா வராதாங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். மறுபடியும் சொல்கிற, ஒருத்தர் அரசியலுக்கு புதுசாக வரும்போது அவர் வரமாட்டாருன்னு சொல்கிறத விட அவர் செயல்பாடுகள் சிலது தவறாக இருந்தாலும் சரி பண்ணிடுவார் பண்ணிடுவார் பண்ணிடுவார்னு அவங்க சொல்கிறாங்களா, நாங்கள் இனிமேல் வந்துடுவோம், அம்மா இறங்கணுன்னா பாருங்க, மாநாடு முடிஞ்சோன்னே பாருங்க, ரோட் ஷோ போ போனோன்னே பாருங்க அப்படிங்கிறாங்க. நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்க வேண்டியதுதான். அது நல்ல நம்பிக்கையா இல்லை வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் தாங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.